நிலாவில் யாருங்க முதல் முதல்ல காலை வச்சது அப்படின்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் கிடையாது, ஹனுமான் தான் அப்படின்னு இவங்க சொல்றாங்களே.
अंतरिक्ष में यात्रा करने वाले पहला कौन था? मुझे तो लगता है हनुमान जी थे।
நீங்க கொரோனா கிருமி வந்து போக வேண்டுமா, நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, கை தட்டுங்க. எவ்வளவு பெரிய அறிவியல் பார்த்தீங்களா? சொன்னவர் யாருன்னு உங்களுக்கே தெரியும். முற்றிலும் அறிவியலுக்கு எந்த விதத்தும் தொடர்பில்லாத, இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கோமியம் என்று சொல்லப்படுகிற மாட்டுடைய சிறுநீர் இருக்குல்லங்க, 80 வகையான நோய்களுக்கு நிவாரணம் இருக்கிறது. எதுல? மாட்டு சிறுநீர்ல இருக்கிறது, கோமியத்தில் இருக்கிறது என்றெல்லாம் இவங்களுடைய வளமையே என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவியலுக்கு முரணாக புராணம் சொல்லக்கூடிய கதைகளை இவர்கள் மாணவர்களுக்கு மற்றவர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு நிலைதான் சரியானது இல்லை. செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியில இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ள இருக்கின்ற செய்தி, இமாச்சல பிரதேசத்தில் பள்ளி மாணவர்களிடையே உரையாற்றி கொண்டிருந்த பாஜகவை சேர்ந்த அனுராக் தாக்கூர் என்று சொல்லக்கூடிய எம்பி அந்த மாணவர்களிடத்திலே ஒரு கேள்வியை எழுப்புகின்றார். தேசிய விண்வெளி தினத்தை முன்னிட்டு தான் அந்த நிகழ்ச்சியே நடக்குது. மாணவரிடத்துல ஒரு கேள்வியை எழுப்புகிறார். முதல் முதல்ல விண்வெளிக்கு சென்ற நபர் யார்? பல மாணவர்கள் ஆர்வத்தோடு அவங்க வந்து பதில் சொல்றாங்க. இவர் கேட்ட அந்த கேள்விக்கு அவர்கள் பாட புத்தகத்தின் அடிப்படையில், அறிவியல் சார்ந்த அந்த அடிப்படையில் அவர்கள் பதில் சொல்றாங்க. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர் தான் சென்றிருக்கிறார் பதில சொல்றாங்க. அப்ப இவரு குறுக்கீடு செய்கிறார், இல்லை
अंतरिक्ष में यात्रा करने वाले पहला कौन था? मुझे तो लगता है हनुमान जी थे, क्योंकि हम अभी भी अपने आप को अभी तक ही देख रहे हैं।
அது இல்லை, மாணவர்கள் சொன்ன கருத்து தான் வந்து சரியான கருத்து. சந்திரனை முதல் முதல்ல கால் பதித்தவர் நீல் ஆம்ஸ்ட்ராங். ஆனால் இவர் என்ன செய்கிறாருன்னா அப்படி இல்லை, விண்வெளிக்கு முதல் முறையாக சென்ற நபர் யார் தெரியுமா? முஜேதோ லக்தா ஹே. முதல் முறையாக விண்வெளிக்கு போனவர் யாருன்னு தெரியுமா? ஹனுமன்ஜி தான் முதல் முறையாக விண்வெளிக்கு பயணம் செய்திருக்கிறார்கள் என்று மாணவர்களிடத்தில் இவர் வந்து பேசியிருக்கிறார். இந்த நாட்டிலங்க பல்வேறு மதத்தை சார்ந்தவர்கள், அவரவர்கள் சொல்லக்கூடிய மத நம்பிக்கையை நம்பக்கூடியவர்கள், அதை பின்பற்றக்கூடியவர்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். என்னுடைய சித்தாந்தத்தை நான் நம்புகிறேன் என்று சொன்னால் அது நான் நம்புறது தப்பில்லை. இப்ப அனுராக் தாக்கூர் அவர் வந்து நம்புனார்னு வைங்க, முதல் முதல்ல ஹனுமான்ஜி தான் போனாங்க அப்படின்னா இவரை யாரும் வந்து கேள்வி எழுப்ப போறதில்லை. ஆனா இருக்கின்ற அந்த சபை என்பது, அந்த நிகழ்ச்சி என்பது மாணவர்களுக்கான அந்த நிகழ்ச்சி.
அந்த மாணவரிடத்தில் இவர் என்ன செய்கிறாருன்னா, மூட நம்பிக்கையை வந்து சொல்லும் விதமாக அவங்க தான் முதல் முதல்ல போனாங்க என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வுகளை நம்ம வந்து பார்க்கிறோம். அது இல்லாமல் நம்ம செய்திகளில் நாம் படிக்கிறோம். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாட புத்தகங்களை கடந்து நீங்கள் இந்த கோணத்தில் நின்று, இந்த கோணம்னா புரியுதா? இந்த அனுராக் தாக்கூர் என்று சொல்லக்கூடிய அவருடைய கோணம் எந்த கோணம் அப்படின்னா, ஹனுமன் தான் போனாரு அப்படி ஒரு கோணம் இருக்குல்ல, அவருக்குன்னு ஒரு கோணம் இருக்குல்லங்க. அறிவியலை தவிர்த்து, அதே மாதிரி பாடத்திட்டங்களில் உள்ள அந்த செய்திகளை தவிர்த்து, அரசியல் அமைப்பில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறிவியலான அந்த செய்திகள்லாம் தவிர்த்து, இவங்க சொல்லக்கூடிய புராண கதைகள் அது இருக்குல்ல, அந்த கோணத்தில் வந்து இவர் என்ன சொல்றாரு என்று இவர் வலியுறுத்தினார். சொல்லக்கூட கிடையாதாம். அந்த சம்பந்தப்பட்ட பள்ளியுடைய மாணவர்களையும் அதில் இருக்கக்கூடிய பள்ளியுடைய முதல்வரையும் இவர் வந்து வலியுறுத்தினார் என்று நம்ம செய்தியில வந்து பார்க்கிறோம். இப்போ இதுல இந்த அனுராக் தாக்கூர் என்று சொல்லக்கூடிய இந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து நமக்கெல்லாம் அறிமுகம் ஆகாத ஒரு நபர் கிடையாது. ஏன்னா அப்பப்போ என்ன செய்வார்னா, இந்த மாதிரி வந்து சர்ச்சையான கருத்துக்களை சொல்லி இவர் வந்து சிக்கக்கூடிய ஒரு நபர் தான். அது மாத்திரம் இல்லாமல் சில நேரங்களில் மத வெறுப்பு பேச்சுகளையும் பேசக்கூடிய நபர். குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால் CAA, NRC அந்த மாதிரி கருப்பு சட்டங்களை அரசாங்கம் முன்வைத்த அந்த காலகட்டத்தில் மக்கள் எல்லாம் தன்னெழுச்சியாக பல்வேறு போராட்டங்களை களம் கண்டார்கள். அப்ப டெல்லியில நடக்கக்கூடிய அந்த போராட்டத்தில் இவங்களெல்லாம் வந்து அடிச்சு விரட்டணும், கோலி மாரோ குண்டுகளால் அவங்களை வந்து தாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அப்படி ஒரு வெறுப்பு பேச்சு. இப்ப அவர் தான் என்ன செஞ்சிருக்கிறாரு, இந்த கருத்தையும் மாணவர்கள் மத்தியில சொல்லி இருக்கிறார். இது அவருடைய நம்பிக்கை, அவரை சார்ந்த ஒண்ணுன்னா வந்து யாரும் கேள்வி எழுப்ப போறது இல்லைங்க. பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற மாணவர்களை ஏன் வற்புறுத்த வேண்டும்? அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய முதல்வரை ஏன் வற்புறுத்த வேண்டும்? இது வந்து அறிவியலுக்கு எதிரான ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா நம்ம நாட்டில் அரசியலமைப்பு சட்டம் இருக்குங்க, அதன் அடிப்படையில் வகுத்து தந்த கல்வி பாடத்திட்டங்கள் இருக்கிறது. அதில் வந்து அறிவியலை வந்து போதிக்கக்கூடிய பல்வேறு நிலைகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பல செய்திகள் வந்து இடம்பெறுகிறது. அப்போ நிலவுல முதல் முதல்ல கால் வச்சது யாருன்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று பாடப்புத்தகத்தில் இருக்கிறது. இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, புராண கதையை கொண்டு வந்து இதில் கொண்டு வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. கல்வி பாடத்திட்டங்களில் கல்வியில் ஒரு மாணவருக்கு அவருடைய அறிவு வளர்ச்சிக்கு மிக மிக தேவையான ஒன்று, அடிப்படையான ஒன்று கல்வி. அப்ப இதுல வந்து அறிவியல் சார்ந்ததாக இருக்க வேண்டும். அந்த அறிவியல் சார்ந்ததான அந்த கல்வியை வந்து அந்த மாணவர்கள் படிக்கிறார்கள். அப்ப அவங்களுக்கு வருஷத்தோட சொல்லப்படுது. 1969 சந்திரன்ல வந்து காலை வச்சவர் நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று சொல்லப்படுகிறது. ஆனா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது இல்லை, நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா ஹனுமன்ஜி தான் போனாங்க என்று நான் நினைக்கிறேன். புராணங்கள் சொல்லக்கூடிய இந்த கதைகள் இருக்கக்கூடிய இந்த பக்கமும் உங்களுடைய பார்வையை திருப்புங்க என்று. ஏன்னா படிக்கிற மாணவர்கள் முன்னாடி போய் இதை சொல்லக்கூடாது இல்லைங்க. சிந்தனையை மாற்றக்கூடிய விதமாக இவருடைய அந்த நடவடிக்கை பேச்சு என்பது இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாம நீங்க பிஜேபி காரங்க அவங்களுடைய கடந்த நிகழ்வு இது, இந்த மாதிரி வந்து இவங்க அறிவியலுக்கு முரணா பேசுறது இது ஃபர்ஸ்ட் டைம். நிலாவில் யாருங்க காலை வச்சது, சந்திரன்ல யாருங்க முதல் முதல்ல காலை வச்சது அப்படின்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் கிடையாது, ஹனுமான் தான் அப்படின்னு இவங்க சொல்றாங்களே. இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க தெரியுமா? எப்படி இதை சொல்கிறார்களோ அதே போன்று நீங்க கொரோனா கிருமி வந்து போக வேண்டுமா, நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, கை தட்டுங்க. எவ்வளவு பெரிய அறிவியல் பார்த்தீங்களா? சொன்னவர் யாருன்னு உங்களுக்கே தெரியும். முற்றிலும் எந்த அறிவியலுக்கு எந்த விதத்தும் தொடர்பில்லாத, இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கோமியம் என்று சொல்லப்படுகிற மாட்டுடைய சிறுநீர் இருக்குல்லங்க, 80 வகையான நோய்களுக்கு நிவாரணம் இருக்கிறது. எதுல? மாட்டு சிறுநீர்ல இருக்கிறது, கோமியத்தில் இருக்கிறது என்றெல்லாம் இவங்களுடைய வளமையே என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவியலுக்கு முரணாக புராணம் சொல்லக்கூடிய கதைகளை இவர்கள் மாணவர்களுக்கு மற்றவர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் சரியானது இல்லை. தமிழிசை சவுந்தரராஜன் என்று சொல்லக்கூடிய அவங்க வந்து பாஜக இருக்கிறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இதில் என்ன தவறு இருக்கிறது? அவர் நினைக்கிற ஒன்று, அவர் சார்ந்த ஒன்று, இதிகாசம் சார்ந்து சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது? அவர் சார்ந்த ஒன்றை அவருக்காக அவர் நினைப்பது, அவர் ஏற்றுக்கொள்வது, அவர் பின்பற்றுவது, அதில் எந்த விதமான தவறும் இல்லை. பள்ளிக்கூடத்தில் போய் ஏன் சொன்னீங்க? மாணவர் மத்தியில் போய் ஏன் சொல்றீங்க? பாடத்திட்டத்தில் அறிவியல் சார்ந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று சரியான பதில் இருக்கிறது. ஆனால் இவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, அப்படி இல்லை என்று மாணவர்களை வலியுறுத்தக்கூடிய இந்த நிலையைத்தான் என்ன செய்றாங்க, கண்டிக்கிறாங்க. இந்த இவங்க யார் தெரியுமா? அந்த கோமியம் சம்பந்தமாக, ஆமா 80 வகையான நோய்களுக்கு நிவாரணம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு நபராக தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து இருந்தாங்க. அப்ப எதுக்கு மருத்துவமனை, எதுக்கு மருத்துவர்கள் தேவைப்படுவாங்களா? 80 விதமான நோய்களுக்கு நிவாரணம் இருக்கு, 80 வகையான விஷயங்கள் சரியாகுது அப்படின்னா, மாட்டு சிறுநீரை உங்களுக்கு ஏதாவது வந்து நோய் தொந்தரவு இருக்கிறதா, இந்த 80 வகையில் சேர்ந்து வருகிறதா, உடனே நீங்கள் இப்படி ஒரு மருத்துவ இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் வந்து மாட்டு சிறுநீரை அருந்தி நீங்கள் உங்களை குணப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படி வந்துருவாங்கல்ல. அப்படி இல்லையே. அதுக்கு எது சான்றாக இருக்குன்னா, பல்வேறு மருத்துவமனைகள் இருக்கிறது, பல மருத்துவர்கள் இருக்கிறார்கள், மருந்தகங்கள் இருக்கிறது, பல விதமான மருந்துகள் இருக்கிறது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது இல்லை என்ற ஒரு செய்தி வந்து இருக்கிறது. இப்படி இவங்களுடைய செயல்பாடு, இவங்களுடைய கருத்துகள் எல்லாத்தையும் நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அறிவியலுக்கு முற்றிலும் புறம்பான புராணத்தை போதிக்கக்கூடிய ஒன்றாக இவங்க வந்து சொல்லக்கூடியதை தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்க்கலாம். அப்ப இதுல நம்ம கூடுதலாக நம்ம வந்து கவனம் செலுத்தி இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு இந்தியாவில் இருக்கின்ற பிள்ளைகள் படிக்கின்ற அந்த பாடத்திட்டங்களுக்கு இவங்களுடைய இந்த புராண கதை, இவங்களுடைய இந்த சிந்தனை, இவங்களுடைய பார்வை என்பது ஒத்து வராது. அது மாணவர்கள் தெளிவாக நம்ம விளங்கணும். மற்றவர்கள் படிக்கக்கூடிய இடத்துல வந்து வந்து சொல்றாங்க பாருங்க. இப்போ நான் என்ன கேள்வி கேட்குறேன், இப்போ இதை வந்து என்ன தப்பு இருக்குன்னு கேள்வி கேட்குறாங்கல்ல, அவருடைய இதிகாச தகவலை சொன்னது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கல்ல. இப்போ அந்த இடத்துல பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் அந்த மன்றத்தில் வேற ஒருத்தர் அவருடைய சித்தாந்தம், அவங்க மதம் சார்ந்த ஒரு தகவலை சொல்றார், விட்டுருவாங்களா அவங்க? இப்போ நிறைய பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல வந்து மதரசாக்களெல்லாம் வந்து இழுத்து மூடினாங்க. ஏன்னா அங்கே வந்து QURAN வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, அதெல்லாம் வந்து இழுத்து மூடுங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தான் இவர்கள். இதே வேற ஒரு சித்தாந்தத்தை சார்ந்தவர், வேறு ஒரு மதத்தை சார்ந்தவர், அவருடைய நம்பிக்கையின் அடிப்படையில் மாணவர்கள் பாடம் நடத்தினா நீங்கள் ஒத்துக்குவீங்களா? உங்களால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஜீரணிக்க முடியுமா? இல்லையே. அப்ப நம்ம என்ன தகவலை சொல்லுகிறோம் என்று சொன்னால், அவரவர் நம்பிக்கை என்பது அவரை அவரை சார்ந்தது. நீங்க மாணவர்கள் மத்தியில பாடத்திட்டங்கள் அடிப்படையில் அங்க வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, அறிவியலுக்கு புறம்பான ஒரு கருத்தினை மாணவர்கள் மத்தியிலே வந்து விதைக்கக்கூடாது. மாணவர்கள் அறிவு சார்ந்து உருவாக வேண்டும். அங்க கொண்டாந்து அதுக்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக நீங்க புராண கதையை கொண்டாந்து சொன்னீங்கன்னா அப்ப இது வந்து சரியில்லை. அப்ப இது போன்று புராணம் சார்ந்து சொல்லக்கூடிய இந்த தகவல்களை இவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப அவரவர் என்ன செய்யணும், அவருடைய நம்பிக்கை சார்ந்து அவர் வந்து இதுல வந்து இப்படி இருக்குங்கன்னு சொல்லி அவர் நம்புறாருன்னா அது நமக்கு பிரச்சனை இல்லை. அதை கொண்டு போய் மக்கள் மன்றத்தில், மிக குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்கள் மன்றத்தில் சொல்வது என்பது சரியில்லை. வளரக்கூடிய அந்த மாணவர்களுக்கு அவருடைய அறிவுக்கு தேவையான அந்த சிந்தனையை நம்மளுடைய அரசியலமைப்பு உட்பட்ட அந்த பாடத்திட்டங்கள், அறிவியல் சார்ந்த அந்த பாடத்திட்டங்கள், அதுதான் அவர்களுக்கு உகந்த ஒன்று. இது போன்ற புராண கதைகளோ இந்த மாதிரி விஷயங்கள் அவர்களுக்கு தேவையற்ற ஒன்று. இதில் மக்கள் நாம தான் வந்து மிக விழிப்புணர்வோடு நாம் செயல்பட வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.